அனைவருக்கும் வணக்கம். நம்ம சக்தி ஃபவுண்டேஷனுடைய பஞ்சபூத சிகிச்சை முறையில் இப்போ வந்து எலுமிச்சப்பழ விளக்கு போடுறதை பற்றி பார்க்கலாம். எலுமிச்சப்பழ விளக்கு போடுறதுக்கு முறைப்படி என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துக்கோங்க. எலுமிச்சப்பழம், வெல்லம், சுக்கு, ஏலக்காய், தண்ணீர், இந்த 5 பொருளும் வேணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 5 முக விளக்கேற்றிக்கோங்க. முதல்ல அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து கட் பண்ணுறப்ப நம்ம ஓம் துர்காய நமக, ஓம் துர்காய நமக அப்படின்னு சொல்லி இந்த மந்திர ஜபத்தை பண்ணணும். அதை வந்து ஒரு சின்ன மண் பாத்திரத்தில் பிழிஞ்சு அந்த சாறை வந்து சேமிச்சு வச்சுக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சை பழத்தை வந்து திருப்பிட்டு நீங்கள் வந்து நெய் விட்டு திரி வச்சு விளக்கேற்றிட்டு அந்த விளக்கு எரிஞ்சு அணையிற வரைக்கும் நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லலாம். ஓம் அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரே நாராயணா, நமக்கு வந்து தெரிஞ்ச துர்கா மந்திரம் எது வேணாலும் நம்ம சொல்லலாம். எரிய எரிய அது முன்னாடி உட்காந்து நீங்க சொல்லணும். அது எரிஞ்சு முடியிற வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த மண் பாத்திரத்துல வந்து சுக்கு பொடி பண்ணி போட்டுக்கோங்க. அந்த இதில் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு 2 ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. அப்புறம் வெல்லத்தை இடித்து அதை கொஞ்சம் வந்து பொடி பண்ணி போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு வடிகட்டிட்டு கூட போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. அந்த வெல்லத்தையும் போட்டுட்டு அந்த எலுமிச்சை பழம் இது இருக்குல்ல, அந்த தண்ணியும் விட்டு நல்லா கலக்கிட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி வச்சிருங்க. அந்த விளக்கு தீபம் எரிஞ்சு அணையிற வரைக்கும் நீங்கள் அங்கேயே உட்காந்து அந்த மந்திரத்தை சொல்லுங்க. விளக்கு எரிஞ்சு முடியிற வரைக்கும் அந்த இதை பானகத்தை வந்து எடுத்து குடிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து தேவிக்கு வந்து அந்த நைவேத்தியம் பண்றோம், அதனால வந்து நம்ம குடிக்கக்கூடாது. அதனால எரிஞ்சு அணைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சை பழ சாறை வந்து குடிக்கணும். இப்போ எந்த பிரார்த்தனையா இருந்தாலும் இந்த எலுமிச்சை பழ விளக்க போட்டு நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி எலுமிச்சை பழ சாறுல இப்ப இந்த மாதிரி வெல்லம் இதெல்லாம் போடணும்னு இல்லை, வெறுமனையா குடிக்கணும்னாலும் நீங்க வெறும் அப்படியே அந்த எலுமிச்சை பழ சாறை வந்து தண்ணி விட்டு அப்படியே கூட அந்த குடிக்கலாம். இதை பத்தின மேலும் உங்களுக்கு தகவல்களுக்கு www.rightawareness.com என்ற இணையதளத்தை பாருங்க. ஃபவுண்டேஷனுக்காக பொங்கலூரிலிருந்து கோமதி கணேஷ்குமார். நன்றி.